Hi, jumbo coincidence அப்படின்ட்டு அல்டோ கொலம்பனியோட ரொம்ப அற்புதமான எஃபெக்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட் ஆஃப் ஜம்போ கார்ட்ஸ், அதை வந்து ரெண்டு ஆஃபாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ ரெண்டு ஆஃபாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸ்பெக்டேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ண சொல்கிறோம். ஸ்பெக்டேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. எத்தனை டைம்னாலும் ஸ்பெக்டேட்டர்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க கார்டை. ஸோ ஸ்பெக்டேட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ண சொல்கிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டர் நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்ச கார்டை நம்ம ஃபேஸ் டவுன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இதுலேருந்து இதான் ஒரு கார்டை ஸ்பெக்டேட்டரை செல டச் பண்ண சொல்கிறோம். Touch any one card. Spectator ஏதோ ஒரு கார்டை செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டை நம்ம பார்த்துக்கிட சொல்கிறோம். ஸோ ஸ்பெக்டேட்டர் பார்த்துக்கிறாங்க செலக்ட் பண்ண கார்டை. ஸோ ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டை அப்படியே கிராஸ் வைஸாக வச்சிடுறோம். மற்ற கார்ட்ஸ் எல்லாம் வந்து ஆஸ் it is இருக்கிற பொசிஷனில் வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ எல்லா கார்டையும் டேர்ன் பண்ணி பார்க்குறோம். Not match, not match, not match. எந்த கார்டுமே வந்து இது ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டு. இந்த ரெண்டு கார்டை தனியாக வச்சிடறோம். ஸோ இதில் எந்த கார்டுமே வந்து மேட்ச் ஆகலை. ஆனால் பாருங்கள், ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டு மட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ ஸ்பெக்டேட்டர் கார்டு எடுத்து எப்படி லைட்டாக டேப் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணி பார்த்தோன்னா எல்லா கார்டுமே வந்து மேட்ச் ஆகிரும். All other cards are match.
So எல்லா கார்டுமே வந்து கம்ப்ளீட்டாக மேட்ச் ஆயிடும். Each and every card matches. This is jumbo coincidence from Aldo Colombini.